ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலாக்காய் பிரியாணி. இது வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், இது எப்படி பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் அதை வந்து டீட்டெயில்டாக நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அதோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா, ஒரு வாணலியில் வந்து எண்ணெய் வச்சுக்கணும். எண்ணெய் சூடானதும் இந்த பலாக்காயோட தோலை நல்லா இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து துண்டு துண்டு பீஸாக நம்ம அந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். இதை அரிஞ்சு வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணணும். இது நம்ம இதை வந்து கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணி செய்கிறதுக்கான ப்ராசஸை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து எல்லா மசாலா வெரைட்டியும் போடுறேன். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஒரு ஸ்டார் பூ இதெல்லாம் போட்டு நல்லா பொரியணும். அதோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சோம்பு போடணும். சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கணும். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் அல்லது 3 வெங்காயம் சேர்த்துக்கணும். அதில் பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகா, தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி, 2 தக்காளி பெரிய தக்காளி. ஸோ இதை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது புதினா தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இது 2 ஸ்பூன், அது 1 ஸ்பூன், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த பலாக்காயை சேர்த்துக்கணும். பலாக்காயை சேர்த்துட்டு என்கிட்ட கொஞ்சோண்டு பச்சை பட்டாணி இருந்தது, அதையும் நான் அதில் ஆட் பண்ணிட்டேன். இதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை பட்டாணி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கணும். தயிர் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நல்லா கூடுதலாக சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதில் இப்போ சேர்க்கணும். சேர்த்து நல்லா ஒரு கலர் கிளறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. 1க்கு 1.5 தண்ணி.
பாஸ்மதி ரைஸ்க்கு 1க்கு 1.5 தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மல்லித்தழை இருந்ததுன்னா அதை தூவி விட்டுக்கோங்க, இது நல்லாயிருக்கும். போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணுங்கள். மூடி வச்சுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வந்து ஜஸ்ட் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் இது பண்ணுங்கள், ரெடி ஆகிடும். விசில் அடங்குனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எவ்வளோ அழகாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள், உதிரி உதிரியாக. ஸோ இப்போ நம்ம லஞ்ச் பேக்கை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ லஞ்ச் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ப்ரிப்பேர் எடுத்து வச்சாச்சு. தன்யாவுக்கு வந்து வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி, தருணுக்கு வந்து வெறும் தயிர், அவன் வெங்காயம் போட்டு சாப்பிட மாட்டான். ஸோ ரெண்டு பேருக்கும் குக்குமர், அப்புறம் பாசிப்பருப்பு சுண்டல் ரெண்டு பேருக்கும் பண்ணியாச்சு. இதுதான் ஸ்நாக்ஸ். அவங்களும் கிளம்பிட்டாங்க. கொண்டு போய் நான் ஸ்கூலில் விட போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.